வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபோனை நம்ம பேண்ட் பாக்கெட்டில் இருந்தோ அப்படி இல்லைன்னா நம்ம பேக்கில் இருந்தோ நமக்கே தெரியாமல் யாராச்சும் திருட ட்ரை பண்ணாங்கன்னா உடனே சத்தம் போட்டு அலாரம் ஒன்று அடித்து நம்மளை அலர்ட் பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷனை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் உங்கள் மொபைலுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கை வீடியோவுக்கு கீழே கொடுத்துருக்கேன். வீடியோவுக்கு கீழே இருக்க லிங்க்கில் போய் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைலுக்கு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அப்ளிகேஷன். ப்ளே ஸ்டோரில் $2 காசு கொடுத்தா தான் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண முடியும். பட் நம்மளோட சைட் மூலமாக வீடியோக்கு கீழே கொடுத்துருக்க லிங்க் மூலமாக போய் டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷனை ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் இந்த அப்ளிகேஷன் உங்கள் மொபைலை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த அப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அங்கே உங்களுக்கு 4 ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் மூணாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பின்கோட் அப்படி இல்லைன்னா பேட்டர்ன் லாக் ஏதோ ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ண சொல்லி ஒரு மெசேஜ் வரும். அதை click பண்ணிங்கன்னா உங்களுக்கு பின்கோட் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு ஏதோ ஒன்று செட் பண்ணிக்கலாம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஃபோனில் இருந்து அலாரம் அடிக்கும்போது இந்த பாஸ்வேர்டை சரியாக டைப் பண்ணோம் அப்படின்னா தான் அலாரமை நிறுத்த முடியும். அப்படி இல்லைன்னா அலாரம் கண்டினியூவாக அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
அடுத்து இந்த அப்ளிகேஷன் உங்கள் மொபைலில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மூணாவதாக இருக்குல்ல, இந்த ஆப்ஷனில் ஒரு click பண்ணி விட்டு உங்கள் மொபைலை லாக் பண்ணி உங்கள் பாக்கெட்டில் போட்டுக்கோங்க. இப்போ சொல்லலை, நான் ஏதோ ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன், அப்படி இல்லைன்னா கூட்டமான ஏதோ ஒரு இடத்துல இருக்கேன், என்னோடய மொபைலை எனக்கே தெரியாமல் யாராச்சும் திருட ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா என்னோடய பாக்கெட்டில் இருந்து இப்போ பார்க்கலாம்.
ஸோ ஒரு அலாரம் அடிக்குது. அந்த அலாமுக்கு சரியான பாஸ்வேர்டை நான் கொடுத்தேன் அப்படின்னா தான் இந்த சவுண்டை நிறுத்த முடியும். அப்படி இல்லாமல் தப்பான ஏதோ ஒரு பாஸ்வேர்டு நான் கொடுத்தேன்னா இந்த அலாம் கண்டினியூவாக அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம மொபைலை திருடர்கள்கிட்ட இருந்து நம்ம கூட்டமான ஒரு இடத்துல இருக்கும்போதோ அப்படி இல்லைன்னா கூட்டமான ஒரு பஸ்ஸில் இருக்கும்போதோ பாதுகாத்துக்கலாம். ஸோ நீங்கள் கேட்கலாம், நம்ம தேவைக்காக நம்ம பாக்கெட்டில் இருந்து மொபைல் எடுக்கும்போதும் அலாரம் அடிக்குமேன்னு. அப்படி இல்லை, இதில் இந்த செட்டிங்ஸில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு டைம் செட் பண்ணிக்கலாம், டைம் இன்டர்வல் செட் பண்ணிக்கலாம், இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான மாதிரி இந்த ஆப்பை கன்ஃபிகர் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோ ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் டைம் லைனில் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.